விளக்குகின்றேன், ஆழ்ந்து கேளுங்கள். ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துட்டேன்னா இந்த சத்தியம் முழுமையா புரியும். நகுரோரதிகம் தத்துவம் நகுரோரதிகம் தபஹ தத்துவஞானாத் பரம் நாஸ்தி தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க. விவேகானந்தர் ஒரு இடத்துல ரொம்ப அழகா சொல்றாரு, ஆர்கனைசேஷன் is necessary ஈவில்னு. ஏன்னா அவர் பிறந்து வளர்ந்த அந்த காலகட்டத்துல ஹிந்து தேசம் அப்படிங்கிற அந்த இந்துக்கள் தங்களுடைய கான்ஷியஸ் சாவரனிட்டியோட, ரிலிஜியஸ் சாவரனிட்டியோட, பொலிட்டிக்கல் சாவரனிட்டி இருந்த அந்த காலம் அழிந்து விட்டது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பிரிட்டிஷ், அதாவது கிறிஸ்தவ பிரிட்டானிய கொடுங்கோல் ஆட்சி இந்தியாவை கொள்ளை கொண்ட பிறகு மொத்தமாக இந்துக்கள் தங்களுடைய கான்ஷியஸ் சாவரனிட்டி, ரிலிஜியஸ் சாவரனிட்டியோட சேர்ந்த பொலிட்டிக்கல் சாவரனிட்டியை இழந்து விட்டார்கள். அது வரைக்கும் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு நெசசரி ஈவில் இந்து மதத்துக்கு தேவையே படலை. ஏன்னா நம்முடைய சம்ஸ்தானங்களே சனாதன ஹிந்து தர்மத்தை அடிப்படையாக வைத்தவை. கொஞ்சம் ஒன்னொன்னா புரிஞ்சுக்கிட்டீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம சனாதன ஹிந்து தர்மம் இண்டிஜீனியஸா, ஆர்கானிக்கா, பிரபஞ்ச விதிகள், தர்மம், இதை பற்றிய ஆராய்ச்சி மற்றும் அனுபவம், அனுபூதிகளில் இருந்து விளைந்த பேரறிவின், அந்த பேரறிவிலிருந்து விளைந்த தர்மத்தோட